வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன ஆயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அடிபட்டுருச்சு. எப்படி அடிபட்டுருச்சு அப்படின்னா, நம்ம வேலை போயிட்டு வரும்போது அங்கேருந்து ஒரு தாத்தா வந்தார். அவர் மேலே அவர் நம்மளை இடிச்சிடக்கூடாது, இந்த சைடில் நம்ம வண்டி ஓட்டின அண்ணே வண்டியை நவுட்டினார். சைடில் இந்த சைடு இந்த கல்லை பார்க்கல, அவர் கல்லை வண்டி இடிச்சிட்டாரு. நமக்கு தான் கொஞ்சம் அடியாகி போச்சு. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போனேன். பக்கத்தில் இருந்த அரசு மருத்துவமனைக்கு போனேன், திருக்குறுங்குடியில். அங்கே போயிட்டு கெட்டு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பயில கிழக்க இருந்த பழத்தை வந்து செமந்துட்டு வந்தானோ, நம்மளால செமக்க முடியல, நிற்க முடியல, கால் வலி ஆயிடுச்சு. நைட்டு வந்து ஒரே ஒத்தடம் கொடுக்காவே எங்கள் சித்தியும் எங்கள் அக்காவும் பிடிச்சி வச்சு ஒத்தடம் கொடுக்காது. வந்து எப்படி இருக்கணும், அந்த பொண்ணு எப்படி இருக்கணும் பாருங்கள், வலியும் வேதனையும்.
பிடிச்சிக்கிட்டுங்க அங்க அமுக்குக்குள்ள இங்க அமுக்கி ஆமாங்க.
ஏம்மா ஏ வலி,
ஆ அது சும்மா ம்
ஏம்மா நீ சும்மா ஏம்மா வலி. ஏக்கா புண்ணு, ஏக்கா புண்ணு, ஏக்கா அது அங்கே வரைக்கும் இழைச்சிருக்குக்கோ.
புண்ணு அங்க கீழ இருக்கு.
ஒன்றும் செய்யாது, அந்த இழப்பு வலிக்காம இருக்கிறதுக்கு தான்.
ஏம்மா ஆ
ஆமாம், காலையில் பாரு, க கால் தூக்கி விட்ட மாதிரி இருக்கும்.
ஏம்மா கால் தூ வலிக்குதுமா.